Welcome to G B audios. நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு ஹோம் யூஸுக்கான டூ பாயிண்ட் ஒன்று ஆம்ப்ளிஃபயரு. இது வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ஆம்ப்ளிஃபயர் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறமேட்டு வீடியோ போட்டுக்குவோம். வீடியோ அப்லோடு பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு யாருக்கு தேவைப்படுதோ அவங்க பே பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் இப்போ ஹோம் யூஸுக்கான low budget two point one amplifier தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதில் யூஸ் பண்ணியிருக்கேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிகே ஃபோர் ஒன் நைன் ஒன்று சேனலுக்கு seven two six five stereo, இருபது வோல்ட் அஞ்சு ஆம்பியர் ட்ரான்ஸ்ஃபார்மரு. ஃப்ரண்ட்லன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா master, mid, bass, treble, subwoofer volume, frequency, இதெல்லாம் எல்லா கண்ட்ரோலுமே வந்து பார்த்திங்கன்னா எல்கான் கண்ட்ரோலு. இதில் ப்ளூடூத்து வந்து உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். யூஎஸ்பி, எஸ்டி கார்டு, ஆக்ஸு இந்த கனெக்ஷன்லாம் இதில் வந்துடும். இதுக்கு தனியாக ரிமோட் வந்துடும், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த இடத்துட்ட வந்து பார்த்திங்கன்னா செட்டோட ஆன் ஆஃபு, இது வந்து பேக் சைடு ஆக்ஸு, இந்த யூஎஸ்பி மாடல், இது ரெண்டுத்துக்கும் செலக்ட் சுவிட்சு. இப்போ இந்த ஆம்ப்ளிஃபையர் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி நம்மள்கிட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது. ஸோ நீங்கள் வேணுன்றவங்க முன்னாடியே புக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம யாருக்காக இருந்தாலும் ஆம்ப்ளிஃபையரு ரெண்டு மூணு நாள் ரன் பண்ணி பார்த்துட்டு அதில் எதுவும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை சரி பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிறதுனால சரி பண்ணி கொடுத்துருவோம். அதனால எந்த விதமான ஃபால்ட்டும் கஸ்டமர் சைடில் போயிட்டு எந்த விதமான ரிமார்க்ஸும் வரக்கூடாது, பேட் மார்க்ஸும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆம்ப்ளிஃபையர் செஞ்சு ஆஃப் அன் ஹவர் ஆகுதுங்கிறதுனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி புதன்கிழமை இன்றைக்கி அப்லோடு பண்ணுறோம். உங்களுக்கு சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா ரன் பண்ணி பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னா வந்து யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணாங்களோ அவங்களுக்கு நம்ம அந்த ஆம்ப்ளிஃபையரை அனுப்பிடுவோம். இதோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூவாயிரத்தி முந்நூறுரூவா வரும். நீங்கள் இதில் யூஸ் பண்ணியிருக்க யூஸ் பண்ண வேண்டிய சப்வூஃபரு ஸ்பீக்கர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்து இன்ச்சு சப்வூஃபரு எட்டு ஓம்ஸு அல்லது நாலு ஓம்ஸ் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். சேனலுக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா seven two six five use பண்ணியிருக்கனால ரெ நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஒரு நாற்பது வாட்ஸ் ஐம்பது வாட்ஸ் இருக்கிற ஸ்பீக்கர்ஸாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேணுன்ற மாதிரியே மிட்டு கண்ட்ரோலுமே சேர்த்தே கொடுத்துட்டோம். அதனால் நீங்கள் மிட்டு வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீக்வன்சி நீங்கள் டுவெல் இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரியும் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து இன்கேஸ் உங்களுக்கு ஐசி போகுது அப்படின்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் இல்லாமையே உங்களுக்கு வோல்ட் ரிலீஸ் ஆகி ஸ்பீக்கரோ சப்வூஃபரோ போகிற போகாத மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். அதனால நீங்கள் தாராளமாக எந்த ஸ்பீக்கர் எந்த சப்வூஃபர் வேணாலும் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம இந்த ஆம்ப்ளிஃபையரில் ரெடி பண்ணியிருக்கிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா முதல் தடவையாக இந்த இது ஃபஸ்ட்டு முன்னாடி வீடியோ போட்டு அதுக்கப்புறமேட்டு வேணுன்ற மாதிரி கஸ்டமர் எடுத்துக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இதோட ஆடியோ டெஸ்ட்டு இந்த வீடியோட எண்டில் நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஹெட்செட்டு போட்டு யூஸ் பண்ணி கேட்டு பாருங்கள். நேரில் வந்து வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம். பட் ஆனால் யாருக்காக இருந்தாலும் சரி ரெண்டு மூணு நாள் ரன் பண்ணி பார்த்துட்டு எந்த இஷ்யூ வரல அப்படிங்கும்போது தான் நம்ம வந்து கொடுப்போம். நீங்கள் உடனே வேணும் அப்படின்னா இது ஏதாவது வாங்கிட்டு போனால் உடனே ஏதாவது ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா உடனே நீங்கள் நம்ம மேலே தான் வந்து ஃபால்ட்டு சொல்லுவாங்க, அது நியாயமானது தான். ஸோ அதனால் நம்ம ரெண்டு மூணு நாள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் கஸ்டமருக்கு கொடுக்குறோம். இதோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூபா வரும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.
நான் அப்பனுக்கு கஞ்சி கொண்டு ஆத்து மேடு தாண்டி போனேன்.